அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடலை. திருப்பள்ளியெழுச்சி இறைவனில் முழுமையாக லயிக்கும் மெய்மறக்கும் நிலையின் ஆன்மீக அனுபவமாகும். இங்கே மெய் மறத்தல் என்பது உடலை மறப்பதல்ல, உள்ளம் முழுவதும் இறை உணர்வில் நிரம்பும் உயர்ந்த ஆன்ம நிலை. மாணிக்கவாசகர் திருப்பள்ளியெழுச்சி பாடல்களின் வழியே நான் என்ற உணர்வு கரைந்து அவன் என்ற இறை உணர்வில் ஒன்றும் தருணத்தை மிக நுட்பமாகவும் ஆழமாகவும் வெளிப்படுத்துகிறார். பாடல்களில் ஒலிக்கும் ஒவ்வொரு சொல்லும் உள்ளத்தை வெளியில் இருந்து நல்வழிப்படுத்தும் உண்மையான ஆன்மீக விழிப்பை ஏற்படுத்தும். எனவே இப்போது ஒலிக்கவிருக்கும் thiruvempavai பாடல் இசை நிகழ்ச்சி மட்டுமின்றி மெய்மறக்கும் நிலைக்கான அழைப்பாக முழு மனதோடும் அமைதியோடும் செவிமடுக்க அழைக்கிறோம். மாணிக்க வாசகரின் அருள் இன்றைய திருப்பள்ளியெழுச்சி பாடலின் வழியே நம் உள்ளங்களில் ஆழமாக பதிந்து மார்கழியின் ஞான ஒளி நம் வாழ்வில் நிலைத்திருக்கட்டும். வாருங்கள், பாடலினை கேட்டு வருவோம்.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது பூதயம் நின் மல திருமுகத்தில். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது பூதயம் நின் மல திருமுகத்தில். கருணையின் சூரியன் எழ எழநயன, கருணையின் சூரியன் எழ எழநயன, கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணா. கருணையின் சூரியன் எழ எழநயன, கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணா. திரள் நிறையருபதம் முரள்வன இவையோ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இருள் நிறையருபதம் முரள்வன இவையோ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடலின் விளக்கத்தை. திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் எவ்வாறு கேட்கும் போது மனதை அமைதிப்படுத்துகின்றதோ அதனது விளக்கம் நம் உள்ளத்தை ஆழமாக தொட்டு ஆன்மாவை விழிப்பூட்டுகிறது. மாணிக்கவாசகர் இந்த பாடல்களில் மனித மனம் இறைவனை நோக்கி எவ்வாறு மென்மையாக பயணிக்க வேண்டும் என்பதை எளிய சொற்களிலும் உயர்ந்த ஆன்மீக உணர்வுகளோடும் எடுத்துரைக்கிறார். இதனை ஆன்மீக சொற்பொழிவாளர் தெளிவுபடுத்துவதோடு திருப்பள்ளி எழுச்சியின் சொல்லுக்குள் மறைந்திருக்கும் இறைவனில் லயிக்கும் நிலை பற்றி எளிய தமிழில் அழகிய மொழியில் அனைவருக்கும் புரியும் விதத்தில் தெளிவாக விளக்குகிறார். இந்த விளக்க உரை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை வெறும் இலக்கியமாக அல்ல, நம் வாழ்வோடு தொடர்புடைய ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக பார்க்க செய்யும். அதோடு இன்றைய வாழ்க்கை சூழலிலும் இந்த பாடல்களின் அர்த்தம் எவ்வளவு பொருந்துகிறது என்பதையும் நமக்கு உணர்த்தும். ஆகவே திருப்பள்ளி எழுச்சி விளக்க உரையை ஒரு சாதாரண சொற்பொழிவாக எடுத்துக்கொள்ளாமல் உள்ளத்தை மென்மையாக்கும் அருள் உரையாக, சிந்தனையை தெளிவாக்கும் ஆன்மீக ஒளியாக அமைதியுடனும் பக்தியுடனும் செவிமடுக்க அழைக்கின்றோம். மாணிக்க வாசகரின் அருளும் இந்த விளக்கத்தின் வழியே நம் உள்ளங்களில் நிலைத்து மார்கழியின் ஞான ஒளி நம் வாழ்வை வழி நடத்தட்டும். வாருங்கள், நம் வாழ்வில் ஒளியேற்றும் அவ்வுரையினை கேட்டு வரலாம்.
அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் இன்று திருப்பள்ளி எழுச்சி இரண்டாம் பாடலை நாம் காணவிருக்கிறோம். இரண்டாம் பாடலை முதலில் பார்ப்போம். அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது, உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ, நயனக் கடிமலர் மலரமற்று அண்ணல் அம்கண்ணாம், திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் என்கிறார் மாணிக்கவாசகர். அருணன் யாரு?
சூரியனுடைய தேரோட்டிதான் அருணன். இவன் கருடனின் அண்ணன், கால்கள் அற்றவன். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த புலர்காலை பொழுதை நாம் அருணோதயம் என்று அழைக்கிறோம். எப்படி நம்ம ஓட்டுநர் நம்ம சொல்ற நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துருவார் இல்லையா, அந்த மாதிரி சூரியன் வரப்போகிறான் என்பதை உணர்த்தும் வண்ணமாக அவனுடைய தேர்ப்பாகனான அருணன் முன்னாடியே கொஞ்சம் முன்னாடியே வந்துருவான். அந்த நேரத்தை தான் அருணோதயம் என்கிறோம். அருணன் கீழ்த்திசைக்கு வந்து விட்டானாம், இந்திரன் திசைக்கு வந்து விட்டானாம். இந்திரன் 8 திக்குகளுக்கும் உரிய அதிபதிகளிலே கிழக்கு திசைக்கு உரியவன் இந்திரன். இப்ப இந்திரன் திசைக்கு வந்தான் அப்படின்னு சொன்னா கிழக்கு திசைக்கு கீழ்த்திசைக்கு வந்தான். கிழக்குல சூரியன் உதிச்சாரு அப்படின்னு சொல்ல வேண்டியத மாணிக்கவாசக பெருமான் அருணனையும் இந்திரனையும் கொண்டு எத்தனை நயம்படச் சொல்கிறார் பார்த்தீர்களா? கிழக்கிலே சூரியன் உதித்து விட்டான், இருள் அகன்று விட்டது, சிவபெருமானே பள்ளி எழுந்தருள்வீர்களாக என்று மாணிக்கவாசகர் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். உதயம் நின் மலர் திருமுகத்தின் என்கிறார் மாணிக்கவாசகர். பெருமானுடைய மலர்ந்த முகமானது சூரியன் உதிக்கும் மலை போன்றது. அங்கே சூரியன் எப்படி எழுவானோ அப்படி பெருமானுடைய கருணை பரவுகிறதாம். சூரியனை பார்த்தவுடன் தாமரை மலரும் அல்லவா, அதை போல அந்த கருணை சூரியன் பெருமானுடைய முகத்திலே எழ எழ தாமரை மலர்களுக்கு இணையான அவனுடைய கண்கள் மலருமாம். தாமரை மலர்ந்தது என்று சொன்னால் வண்டுகள் அங்கே வட்டமிடும் அல்லவா? வண்டுகள் ரீங்கரித்து கொண்டு அந்த மலரிடத்திலே வருமே, அவ்வாறு பெருமானே உன்னுடைய கடிமலர் போன்ற மணம் கமழும் மலர்களைப் போன்ற உன்னுடைய அந்த திருவிழிகள் மலரும் பொழுது வண்டுகளைப் போல நாங்கள் இசை பாடியபடி துதிகள் ஓதியபடி உன்னை நோக்கி நாங்கள் வண்டுகளைப் போல வந்து நிற்கிறோம். அடியார்கள் வண்டுகளைப் போல வந்து குழுமி நிற்கிறோம் உன்னுடைய மலர் தாமரைகள் அருகே வருவதற்கு. பெருமானே, நீ கண் மலர்ந்தருளாய் என்று அன்புடன் வேண்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். இன்னும் சொல்வார், ஆனந்த மலையே என்று பெருமானை அழைக்கிறார். மலை அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு மனதிலே வரக்கூடியது திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருவண்ணாமலை. நான்முகனும் திருமாலும் காண முடியாதபடி அடிமுடி காண புறப்பட்டார்கள். ஆனால் பெருமானுடைய அடிமுடியை அவர்களால் காண இயலவில்லை. அப்பொழுது தீப்பிழம்பாக நின்றான் பெருமான். வளர்ந்து கொண்டே போனான். அந்த தீப்பிழம்பே மலை ஆயிற்று. திருவண்ணாமலையில மலையே சிவன், சிவனே மலை. அதனால தான் கிரிவலம் என்பது அங்கே மிகவும் சிறப்பு பெற்று விளங்குகிறது. மலையை சுற்றினாலே அது பெருமானை சுற்றியதைப் போல எனும் நம்பிக்கையோடு இந்த கிரிவலம் என்பது வளர்ந்து கொண்டே வருகிறது. பௌர்ணமிக்கு பௌர்ணமி மக்கள் அங்கே அலை மோதி கிரிவலம் மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்போ தினமே எல்லாரும் போகிறாங்க. ஏன் பௌர்ணமியில மட்டும்தான் பெருமானை வலம் வர வேண்டுமா? தினமும் வலம் வரலாமே என்று நாள்தோறும் அங்கே மக்கள் கூட்டம் அந்த மலையை வலம் வந்து பெருமானுடைய அருளை பெறுகிறது என்று சொன்னால், மலையாக நின்ற, ஆனந்த மலையாக நின்றவனே என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். மலை அப்படின்னு சொல்லும் பொழுது கயிலை மலை, கயிலை மலையின் தலைவன் இல்லையா சிவபெருமான்? ஆனந்தத்தை, சிவானந்தத்தை நமக்கு அள்ளித்தரும் கயிலை மலையின் அதிபதியாக, தலைவனாக விளங்குபவன் சிவபெருமான். ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாய் என்கிறார் மாணிக்கவாசகர். அலைகடல் பரந்து விரிந்து இருக்கும் இல்லையா? அப்படித்தான் பெருமானுடைய கருணையும் எல்லையற்றது.
ஒரு கரையில நின்று பார்த்தா மறுகரை நமக்கு தெரியுமா? கரை தெரியாதபடி விரிந்து பரந்திருக்கும் எல்லையற்று திகழும் அலை கடலை போல எல்லையற்றது சிவபெருமானுடைய கருணை. அதை குறிக்கும் வண்ணம் அலைக்கடலே என்று பெருமானை அழைக்கிறார். கடலேன்னு மட்டும் சொல்லியிருக்கலாமே, அலைக்கடலே என்று ஏன் சொல்ல வேண்டும்? அலைகள் ஓய்வதில்லை. அப்படித்தான் பெருமானுடைய கருணையும் நிற்பதே இல்லை. நாம எப்படி வேணா இருக்கலாம், அவன் மீது பக்தி பாராட்டலாம், பாராட்டாமல் இருக்கலாம், நல்லவைகளையே செய்யலாம், சில நேரம் சில தீங்குகளையும் நாம் செய்யலாம். ஆனால் சிவபெருமான் எத்தகையவன் தெரியுமா? குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டின்னு மாணிக்க வாசகரே சொல்வார் திரு அம்மானையிலே. நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் அவன் பொருட்படுத்த மாட்டானாம், அதெல்லாம் தள்ளிடுவானாம். ஏதோ ஒன்று ரெண்டு நம்ம கிட்ட குணம் இருந்தா அதை கொண்டு நமக்கு கருணை புரிவானாம். அத்தகைய கருணை கடல் அவன். நாம கடலுக்கு முன்னாடி போய் நின்னோன்னா அலைகள் நம்மை நோக்கி நோக்கி வந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அதை போலத்தான் பெருமானுடைய கருணை, அவனுடைய அருள் அவன் அடியார்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அவன் பக்தர்களுக்கு அவன் எப்பொழுதும் அலைகளைப் போல கருணை புரிந்து கொண்டே இருப்பான் எனும் செய்திகளையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளும் வண்ணம் அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாய் என்று அருமையான வாசகத்தை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார் மாணிக்க வாசகப் பெருமான். அலைக்கடலாக விளங்கி நமக்கு கருணையை அள்ளித்தரும் அந்த பெருமானை நித்தமும் நினைந்து அவனுடைய அருளை பெறுவோம். இரண்டாம் நாள் திருப்பள்ளி எழுச்சி பாடலை ஓதி உணர்ந்து அனுபவித்து ஆனந்தம் கொண்டு அந்த பெருமானை நாம் வழிபடுவோம், துதிப்போம், வணங்குவோம். நாளை மூன்றாம் பாடலை நாம் பார்ப்போம்.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இன்றைய இந்த அருளான தருணங்களில் ஆண்டாள் அருளிய thiruppavai பாடலையும் மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடலையும் இசையோடு கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என எண்ணுகிறோம். அதோடு இந்த புனித பாடல்களின் ஆழ்ந்த பொருளினை ஆன்மீக சொற்பொழிவாளர்களின் எளிய தமிழிலும் தெளிவான விளக்கங்களிலும் உணர்ந்து கொள்ளும் அரிய வாய்ப்பையும் பெற்றிருப்பீர்கள் என எண்ணுகிறோம். பாடல்களின் இனிமை மனதை நெகிழ வைத்தது என்றால் விளக்க உரைகளின் தெளிவு சிந்தனையை செம்மைப்படுத்தியது எனலாம். இன்றைய தெய்வீக நிகழ்ச்சியை அன்புடன் கேட்டும் உணர்ந்தும் பயனடைந்தும் இணைந்த அனைவருக்கும் நன்றியுடன் அருள் தரும் மார்கழி என்ற இந்த நிகழ்ச்சியை இறைவன் அருளோடு இன்று நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பாசுரம் மற்றும் பதிகத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.